எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஐம்பூதங்கள் பற்றி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒரு மனிதனை ஆக்குவதில் இந்த பூத அளவிலான ஞாபகம் அப்படிங்கிறது ஒரு பங்கு வகிக்குது, முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதனை ஆக்குறதுல பூத அளவிலான அந்த ஞாபகம் அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ இந்த பூமியை, இந்த சூரிய மண்டலத்தை, இந்த பிரபஞ்சம் முழுவதையுமே ஆக்குவது இந்த பஞ்சபூதங்கள் தான். சரிங்களா? அப்போ இந்த பூமி ஆகட்டும் அல்லது இந்த சூரிய மண்டலம், இந்த பிரபஞ்சம் எல்லாமே பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டிருக்கு. பஞ்சபூதங்கள் இல்லாமல் இந்த படைப்பே இருந்திருக்காது. அப்போ வந்து நம்ம பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்கிறது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய இந்த வெறும் ஐம்பூதங்களை கொண்டு இந்த உயிரினுடைய பிரமிக்கத்தக்க அந்த வேற்றுமைகளை நாம் நினச்சி பார்த்தோன்னா ரொம்ப நமக்கு அதிசயமாக இருக்குது இல்லைங்களா? இப்போ ஐந்து பஞ்சபூதங்கள் தான். இந்த அஞ்சு பஞ்சபூதங்களை கொண்டு இந்த உயிரினுடைய பிரமிக்கத்தக்க அந்த வேற்றுமைகளை நாம் நினச்சி பார்க்கும்போது, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறோம் இல்லைங்களா? ஒரே மாதிரி இருக்காங்களா யாரும்? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களா? இல்லை. அப்போது இந்த உயிரினுடைய பிரமிக்கத்தக்க அந்த வேற்றுமைகளை நாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப அதிசயமாக தான் இது இருக்குது. ஸோ ரெண்டு பேர் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இந்த அசாதாரணமான அந்த வேற்றுமைகளை வந்து சாத்தியமாக்குவது எது அப்படின்னா அந்த பஞ்சபூதங்கள். அதாவது உள்வாங்கக்கூடிய தன்மையை இந்த பஞ்சபூதங்கள் பெரிதும் கொண்டிருப்பதும் இந்த ஞாபகங்களை சேர்த்து கொள்ளக்கூடிய திறன் கொண்டிருப்பதும் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு ஒரு படைப்புமே வெவ்வேறாக இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு படைப்பும் வெவ்வேறு விதமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த உள் வாங்கக்கூடிய தன்மையை இந்த பஞ்சபூதங்கள் பெரிதும் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஞாபகங்களை சேர்த்து கொள்ளக்கூடிய திறனும் அதுக்கு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி படைப்புகள் வந்து வே வேறுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த கர்ம பொருட்கள் வந்து இந்த பூதங்கள் ஒவ்வொன்றிலும் சேர்கிறது. இப்போ நம்முடைய கர்ம பொருள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கர்மா. இந்த கர்ம பொருட்கள் இந்த பூதங்கள் ஒவ்வொன்றிலுமே சேருது. அப்போ இந்த குறிப்பிட்ட தகவல்களை கொண்ட இந்த அடுக்குகள் இல்லாமல் ஒவ்வொரு மனிதரும் இப்படி முற்றிலும் தனித்தன்மை வாய்ந்தவராக இருக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு மனிதன் வந்து தனித்தன்மை உடையவனாக அவன் எப்படி வந்து காணப்படுறான் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட தகவல்களை கொண்ட இந்த அடுக்குகள் அவன்கிட்ட இருக்குது. சரிங்களா? அதனால தான் ஒவ்வொரு மனிதருமே அந்த முற்றிலும் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவராக இருக்கிறாங்க. அப்போ இப்படியாக இந்த கர்மாவை தொடர்ந்து நிலைக்க வைப்பதில் இந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது பெரும் பங்கு வகிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த கர்மாங்கிற இந்த பொருள் அந்த தங்கி இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு மனிதனுமே ஒரு தனித்தன்மை வாய்ந்தவனாக அவன் வந்து காணப்படுறான். சரிங்களா? அப்போ இப்படியாக இந்த கர்மாவை தொடர்ந்து நிலைக்க வைப்பதில் இந்த பஞ்சபூதங்கள் பெரும் பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த பஞ்சபூதங்களில் வந்து பதிந்திருக்கக்கூடிய இந்த தகவல்களினுடைய அடுக்கை நாம் சுத்தப்படுத்துவதன் மூலம், இப்போ நம்ம பஞ்சபூதங்களை பதிந்திருக்கு இந்த கர்ம பொருட்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ இந்த பஞ்சபூதங்களை பதிந்திருக்கக்கூடிய இந்த தகவல்களுடைய அடுக்கை அல்லது கர்ம பொருட்களை இதை வந்து நாம் சுத்தப்படுத்துவதன் மூலம் ஒரு மனிதருக்குள் அதிக அதி அதிசயமான பல மாற்றங்களை நாம் கொண்டு வர முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய இந்த தகவல்களுடைய அடுக்கை நாம் சுத்தப்படுத்துவதன் மூலம் ஒரு மனிதருக்குள் அந்த அதிசயமான மாற்றங்களை நாம் கொண்டு வர முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யூஸ்வலாகவே நம்ம செய்யக்கூடிய இந்த ஆசனங்கள், பிரணா பிராணாயாமங்கள், அப்புறம் வந்து பல யோக பயிற்சிகள், கிரியைகள் ஒவ்வொன்றுமே இந்த பஞ்சபூதங்களை நமக்குள் சுத்தப்படுத்தக்கூடிய வழிகளாகத்தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாருமே வந்து ஆசனங்கள் பண்ணுறாங்க, பிராணாயாமங்கள் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து இந்த இந்த தியானம் பண்ணுறாங்க, யோக பயிற்சிகள் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ இது ஒன்று ஒன்றுமே வந்து இந்த பஞ்சபூதங்களை நமக்குள் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு வழிகளைத்தான் அது வந்து செய்து கொண்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு பாலினங்களிலும் இந்த பஞ்சபூதங்களுடைய ஆட்டம் வெவ்வேறு விதமாக இருக்குது. இப்போ ஒரு ஆண் பெண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ரெண்டு பேரிடத்துல இந்த பஞ்சபூதங்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது வெவ்வேறு விதமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த நே நெருப்பும் நீரும் அப்படிங்கிறது இந்த பெண்ணுடைய உடலில் மேலோங்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண்ணுடைய உடலில் இந்த ஐந்து பஞ்சபூதங்களில் இந்த நெருப்பும் நீரும் வந்து கொஞ்சம் மேலோங்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பஞ்சபூதங்களில் உள்ள இந்த தகவல்களினுடைய அடுக்கை நாம் சுத்தம் செய்வதால் பஞ்சபூதங்கள் நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்துடன் ஒத்திசைவில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம அந்த பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய அந்த தகவல்களுடைய அடுக்கை அல்லது கர்ம பொருட்களினுடைய அந்த ஒரு சேகரிப்பை நாம் சுத்தம் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தோட இந்த பஞ்சபூதங்கள் ஒத்திசைவுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இரண்டு தனி மனிதர்கள் ஒருபோதும் ஒன்று போல இருப்பது இல்லை. இந்த புரிதலினுடைய அடிப்படையில் தான் நம்முடைய பாரம்பரிய மருத்துவ முறைகளான இந்த ஆயுர்வேதம், சித்த மருத்துவமும் அமைந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு ம அதாவது மருத்துவ முறைகள் இல்லையா, ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் இது எல்லாமே. அப்போ இதில் வந்து எதை அடிப்படையாக வச்சு அவங்க வந்து ஒரு அந்த சிகிச்சைகள் கொடுக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியுது, அதாவது ரெண்டு மனிதருமே ஒருபோதும் ஒன்று போல இல்லை அப்படிங்கிற அந்த புரிதலினுடைய அடிப்படையில் தான் இந்த பாரம்பரிய மருத்துவ முறைகளான ஆயுர்வேதமும் சித்த மருத்துவமும் அமைந்திருக்குது. அப்போ ஒரு மனிதருக்கும் இந்த பஞ்சபூதங்கள் செயல்படும் விதமும் இன்னொருவருக்குள் அது வந்து செயல்படக்கூடிய விதமும் ஒன்று போல இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதருக்குள், அதாவது ஒரு மனிதருக்கும் இந்த பஞ்சபூதங்கள் செயல்படக்கூடிய அந்த விதம் இருக்கு இல்லையா, அது வந்து இன்னொருவருக்குள் அவை செயல்படும் விதமும் ஒன்று போல இருக்காது. அதனால இந்த மருத்துவ முறைகள் தனி நபர்களுக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்படுகின்றன. அப்போ ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அந்த மருத்துவ முறைகள் வந்து அதாவது பிரத்யேகமாக அவை வந்து வடிவமைக்கப்படுகின்றன. அப்போ இந்த சிகிச்சை அப்படின்னு சொல்லும்போது அந்த நோயினுடைய அந்த அடிப்படையில் அது வந்து அமைவது கிடையாது. அந்த தனி மனிதனுடைய கட்டமைப்பை பொறுத்து தான் அது வந்து சார்ந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒரு ஆயுர்வேதம் ஆகட்டும் அல்லது சித்த மருத்துவம் ஆகட்டும் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சிகிச்சை அந்த நோயினுடைய அடிப்படையில் அமைவதோடு அல்லாமல் அந்த தனி மனிதனுடைய கட்டமைப்பை சார்ந்து இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதத்தினுடைய அந்த செயல்பாடு மற்றொரு இடத்துல வேறு மாதிரி இருக்குது, வே ஒவ்வொருத்தர்கிட்டே அது வேறுபடுது. அந்த பஞ்சபூதங்களுடைய செயல்படக்கூடிய விதம் ஒவ்வொருவருக்கு இடையே வந்து அது வேறுபடுது அப்படிங்கிறத அவங்க அதனுடைய புரிதல் வந்து அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கொடுக்கக்கூடிய சிகிச்சை அந்த நோயினுடைய அடிப்படையில் இல்லாமல் அந்த தனி மனிதனுடைய கட்டமைப்பை சார்ந்ததாக அது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிலரை பார்க்கும்போது வியாபாரத்தில் அல்லது அரசியலில் அல்லது கலைகளில் அவங்க வந்து முன்னிலையில் இருக்கக்கூடிய சில மனிதர்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இந்த பூத சுத்தி செய்யக்கூடிய இந்த வழிமுறைகளை வந்து அவங்க அறிஞ்சிருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு அறைக்குள்ளே நுழையும் போதே தாங்கள் இருக்கும் அந்த விதத்தாலேயே அந்த சூழல் முழுவதும் மாறி போகும்படி அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு அரசியலில் உள்ளவங்களோ அல்லது கலைகளில் முன்னிலையில் இருக்கக்கூடியவங்களோ ஒரு கூட்டத்தில் வந்து பேசும்போது அப்படியே அவங்களுடைய எல்லாருடைய அட்டென்ஷனையும் அவங்க வந்து வாங்கிடுறாங்க இல்லையா? அது ஏன்னா அவங்க விழிப்புணர்வு இல்லாமல் இந்த பஞ்ச சுத்தி அல்லது இந்த பஞ்சபூதங்களுடைய கர்ம பொருளை அவங்க இப்போ விழிப்புணர்வு இல்லாமலேயே அதை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய முறைகளை அவங்க வந்து செய்திருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த வியாபாரத்தில், அரசியலில், அந்த கலைகளில் முன்னிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் விழிப்புணர்வு இல்லாமல் அந்த பூத சுத்தி செய்யக்கூடிய வழிமுறைகளை அவங்க அறிஞ்சிருக்கிறதுனால அவங்க ஒரு அறைக்குள்ள நுழையும் போதே தாங்கள் இருக்கிறக்கூடிய அந்த விதத்தாலேயே அவங்களுடைய அந்த ஒரு போஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு விதத்தாலேயே அந்த சூழல் மாறி போகும்படி அதை வந்து செய்கிறாங்க. அப்போ அந்த விழிப்புணர்வோடு இதை இதை நாம் விழிப்புணர்வோடு இதனை செஞ்சால் கண்டிப்பாக இதை விட சக்தி அப்படிங்கிறது நமக்கு அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த சுத்தப்படுத்துவது அப்படின்னா அந்த கர்மாவை நாம் சுத்தம் செய்ய முடியும், சரிங்களா? அப்போ மனித மனம் என்பது ஸ்திரம் இல்லாதது, அது வந்து ஊசல் போல எப்போவுமே ஆடிக்கொண்டே இருக்கக்கூடியது. அதனால் இந்த யோக முறைகள் உடலின் மீது அதிக நம்பிக்கை கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு மனித மனம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஸ்திரம் இல்லாது, எப்போவுமே அது ஆடிக்கொண்டே இருக்கக்கூடியது இல்லையா? அதனால் அந்த யோக முறைகள் உடலின் மீது அதிக நம்பிக்கை கொண்டு இருக்கின்றன. அப்போ அந்த பூத சுத்தி அல்லது ஐம்பூதங்களில் இருக்கக்கூடிய அந்த கர்ம பொருளை வந்து சுத்தம் செய்யக்கூடிய அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அந்த பூத சுத்தி என்பது நம்முடைய கர்மாவினுடைய அடி வேர்களையே அது கையாளக்கூடிய ஒரு முறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த பூத சுத்தி அப்படிங்கிறது நம்முடைய கர்மாவினுடைய அடி வேரையே க அது வந்து கையாளக்கூடிய ஒரு முறையாக அமைந்திருக்கு. அதனால் நாம் வந்து நாம் வந்து இப்படிப்பட்ட நபர் அப்படி என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் அந்த குணாதிசயங்களை நிர்ணயிக்கும் அச்சு வார்ப்புகளையும் அந்த விருப்பு வெறுப்பு சார்ந்து அமைந்திருக்கக்கூடிய அந்த பழைய வாசனைகளையும் அந்த கையாளும் முறை வந்து கெட்டது, அசிங்கமானது அனைத்தின் மீதும் கட்டாயங்களால் நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த பிடியை நாம விரும்பி விட்டுவிட உதவுவது இந்த பூத சுத்தி. இப்போ பாருங்களேன், எந்த ஒரு பழக்கத்தையும் நம்மளால் மாற்ற முடியல இல்லைங்களா? கா நாலு மணிக்கு டெய்லி எந்திரிக்கணும்னா நம்மளால் முடியுதா? அந்த பழக்கம் நமக்கு வந்து இருக்கிறவங்களுக்கு ஓகே, இல்லாதவங்களுக்கு புதிதாக நம்ம வந்து செய்யணும்னு நினச்சா ஒரு நாள் எந்திரிக்கும், ரெண்டு நாள் எந்திரிக்கிறது இல்லை. ஸோ அந்த பழக்கம் வந்து நமக்கு வந்து மாற்ற முடியல நம்மளால் இல்லைங்களா? அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இப்படிப்பட்ட நபர் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கக்கூடிய விஷயம், இல்லைப்பா இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, எனக்கு இந்த திறமை கிடையாது, நான் இப்படிப்பட்டவன் தான், நான் கோவப்படுறவன் தான், அப்படி ஏதோ நான் இப்படிப்பட்டவன் என்று நினைத்து கொண்டிருக்கும் அந்த குணாதிசயங்களை நிர்ணயிக்கக்கூடிய அந்த அச்சு வார்ப்புகள் ஆல்ரெடி நம்மள்கிட்ட ரெக்கார்டிங் இருக்குது, நான் இப்படித்தான் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம் இல்லையா, அந்த வார்ப்புகள். அடுத்தது விருப்பு வெறுப்பு சார்ந்து அமைந்திருக்கக்கூடிய அந்த பழைய வாசனைகள். எனக்கு காப்பினா பிடிக்காது, எனக்கு டீ தான் பிடிக்கும், இந்த மாதிரி சில விஷயங்கள் விருப்பு வெறுப்பு அப்படிங்கிற அந்த ஒரு பழைய வாசனை நம்மகிட்ட இருக்குது. அப்போ அதை அடுத்தது அதை கையாளக்கூடிய முறை, கெட்டது அசிங்கமானது அவற்றை அனைத்தின் மீதும் ஒரு கட்டாயத்தால் நம்ம வைத்திருக்கக்கூடிய அந்த பிடை பிடியை, இது கெட்டதுன்னு தெரியும் ஆனாலும் சிகரெட்டு குடிச்சிட்டு இருக்காங்க, இது அசிங்கம்னு தெரியும் சில தப்புகளை பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து அனைத்தின் மீதும் கட்டாயங்களால் நம்ம வைத்திருக்கக்கூடிய அந்த பிடியை நாம விரும்பியே விட்டுற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தங்க ஃபோர்ஸ் பண்ணி நம்ம விடுறதில்ல, நாமாகவே விரும்பி வேண்டாம்ப்பா இது வேண்டாம், ஏ நமக்கு உடம்புக்கு கேடு, இனி நம்ம நம்ம குடிக்க வேண்டாம், இனி நாம் இதை திங்கக்கூடாது இப்படின்னு நாமாகவே விரும்பி விட்ட விடக்கூடிய அந்த ஒரு நிலையை நமக்கு வந்து ஏற்படுத்தும் எது அப்படின்னா இந்த பூத சுத்தி அப்படிங்கிற விஷயம். அதாவது ஐம்பூதங்களில் உள்ள இந்த கர்ம பொருளை சுத்தம் பண்ணுறோம் இல்லையா, அப்படி பண்ணும்போது இந்த அச்சு வார்ப்புகள் அல்லது பழைய வாசனைகள் எல்லாத்தையுமே நாம் விரும்பி நம்மளால் விட்டுற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஃபோர்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒருத்தங்க சொல்கிறனாலேயோ அல்லது ஃபோர்ஸ் பண்ணி நம்ம செய்யணுன்னாலேயோ ஒரு நாற்பத்தோரு நாளைக்கு செய்யணும்னா அவ்வளோதான் செய்வோம், அதுக்கப்புறம் அது நின்று போகும். ஆனால் இந்த ஐம்பூதங்களை நாம் சுத்தப்படுத்தும் போது நாமாகவே விரும்பி அதை நாம் விட்டுருவோம். இந்த பழைய வார்ப்புகள் அல்லது பழைய வாசனைகள் அல்லது பழைய கர்மாக்கள் அல்லது பழைய பதிவுகள் எப்படி வேணால் அதை சொல்லிக்கலாம். அப்போ இந்த மாதிரி சில நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய சில குணா தேவையில்லை, அதாவது ஒரு குணாதிசயங்கள்லாம் இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குணாதிசயங்களை நிர்ணயிக்கக்கூடிய அந்த அச்சு வார்ப்புகள் அல்லது விருப்பு வெறுப்பு சார்ந்து அமைந்திருக்கக்கூடிய பழைய வாசனைகள், அப்புறம் கெட்டது அசிங்கமானது இவற்றின் மீது நமக்கு ஒரு பிடி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த கட்டாயங்களால் நாம் செய் வச்சிருக்கக்கூடிய பிடியை நாமாகவே விரும்பி விட்டுவிட வைத்திருக்கும், அதை விட்டுவிடக்கூடிய உதவுவது இந்த பூத சுத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த ஐம்பூதங்களையும் சுத்திகரிப்பதுக்கு பேர் பூத சுத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்முடைய அந்த உணரும் திறனை, ஒன்றை ஆழமாக அந்த பார்க்கும் திறனை நாம் வந்து மேம்படுத்தினால் நம்முடைய செயல்திறன் பெரிதளவு மேம்படும். அப்போ நம்முடைய இந்த அதுக்கு என்ன பண்ண சொல்கிறாங்க, எப்போவுமே அந்த உணரக்கூடிய திறன் அல்லது ஆழமாக பார்க்கக்கூடிய திறனை நாம் மேம்படுத்தணும். அப்போந்தான் அந்த உள்வாங்கக்கூடிய திறன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உள்வாங்கக்கூடிய திறனை நாம் மேம்படுத்தினாதான் நம்முடைய செயல்திறன் பெரிதளவு மேம்படும். அப்போ அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய இந்த புருவ மத்தியிலிருந்து பதினேழுலேருந்து பத்தொம்போது அங்குலம் தூரத்தில் ஒரு சங்கமஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புருவ மத்தியிலிருந்து பதினேழு டு பத்தொன்பது அங்குலம் தூரத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் சங்கமஸ்தானம். அப்போ நம்முடைய பார்வையை பதினோரு டிகிரி கோணத்தில் சந்திக்கக்கூடிய இந்த வந்து நாம் கண்டுபிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா நாம் வந்து இந்த ஒரு ஒரு தன்மையை வந்து ஒரு அகன்ற தன்மையை வந்து நாம் வந்து அலைய வந்து மேலோங்கும், நமக்கு அந்த தெளிவாக உணரக்கூடிய திறன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்மளுடைய இப்போ நம்ம வந்து நம்ம இப்படி சும்மா பார்க்குறோம் இல்லையா, நம்ம நம்ம சும்மா முகத்தை இப்படி வச்சு பார்க்குறதுக்கும் இந்த பதினோரு டிகிரி கோணத்தில் நாம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் இப்படி மேலே தூக்கி பார்ப்போம், இந்த நாடி கொஞ்சம் இப்படி ஒசத்தி, சரிங்களா? அந்த பதினோரு டிகிரி கோணம்னா அதுதான். அப்படி பா அப்படி வச்சு நம்ம எந்த இடத்த பார்க்கணுன்னா நம்ம புருவ மத்தியிலிருந்து பதினேழு டு பத்தொம்போது அந்த அங்குலம் தூரத்தில் இருக்க இருக்கக்கூடிய ஒரு பாயிண்டோ ஏதோ ஒரு இடமோ அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை நாம் எப்போவுமே இப்படி அப்படி க அந்த நாடியை கொஞ்சம் தூக்கிட்டு அந்த பதினேழு டு பத்தொம்போது அங்குலம் அந்த தூரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம அப்படியே அதையே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய அந்த உள்வாங்கக்கூடிய திறன், அந்த உணரக்கூடிய திறன் அப்படிங்கிறது நமக்கு மேம்படும் அப்படின்னு ஒரு சிறிய பயிற்சி போல் இதை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இது இதுதான் வந்து நமக்கு வந்து இந்த ஐம்பூதங்களை பற்றி சில விஷயங்களை நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த ஐம்பூதங்களால் தான் எல்லா படைப்புகளுமே ஆக்கப்பட்டிருக்கு. நம்முடைய உடம்பும் இந்த உலகம் இந்த பிர இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இந்த ஐம்பூதங்களால் தான் ஆக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? ஆனால் அது பாருங்களேன், அதனுடைய ஒரு அதனுடைய விளையாட்டை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒருவர் ஒருவர் மாதிரி இன்னொருவர் இல்லை, எத்தனை வேற்றுமைகள் பாருங்கள், ஒரு அசாதாரணமான வேற்றுமைகள் அப்படி வந்து இருக்குது இல்லையா? அப்போ எதுக்கு என்ன காரணம்னா அதனுடைய அந்த உள்வாங்கக்கூடிய தன்மை தான் அதுக்கு காரணம். அந்த ஞாபகங்கள் அது வந்து சுமந்து கொண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே உள்வாங்கி வச்சிருக்கு, அது அதுக்கேற்ற மாதிரி அந்த படைப்புகளை அது படைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அப்போ வந்து இந்த கர்ம பொருட்கள், அந்த பதிவுகள் அல்லது தகவல்கள் எல்லாமே இந்த வந்து நம்மளுடைய இந்த பஞ்சபூதங்கள்லையும் கலந்துருக்கு.
அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த படைப்புகளை அது வந்து படைக்குது. ஒவ்வொருத்தரையும் படைக்குது, ஒவ்வொரு படைப்பையும் அது படைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பஞ்சபூதங்களாகிய இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்தையும் நாம் சுத்தப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இந்த ஐந்தையும் நாம் சுத்தப்படுத்தும் போது என்ன நமக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நமக்குள்ள பல அதிசயமான மாற்றங்களே அது வந்து கொண்டு வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சபூதங்கள் நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தோட ஒத்திசைவுக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உள்வாங்கக்கூடிய திறன் அது வந்து நமக்கு வந்து அதிகப்படும். அப்போ வாழ்க்கை வந்து நமக்கு மேம்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதை வந்து ஐம்பூதங்கள் பற்றி நம்ம இங்கே வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதனால தான் இந்த ட்ரீட்மெண்ட்டு, மருத்துவ முறை, ஆயுர்வேதம், சித்த வைத்தியம் இதெல்லாம் கூட இந்த ஐம்பூதங்களுடைய விளையாட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி விளையாட்டு இருக்குது. அதனுடைய விளையாட்டு ஒரே போல் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்டினுடைய அடிப்படையில் தான் இந்த ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் இந்த முறைகள் எல்லாமே அமைந்திருக்குது. அதனால் அவங்க வந்து அந்த அந்த சிகிச்சை கொடுக்கறது அந்த நோயினுடைய அடிப்படையில் இல்லாமல் ஒவ்வொரு தனி மனிதனுடைய அந்த கட்டமைப்பை சார்ந்து இருக்குது. சரி, இந்த ஐம்பூதங்களும் இவனுக்குள்ளே எப்படி ஓடுது, இதை வந்து காற்று அதிகமாக அவனுக்கு ஓடுதா, அல்லது அவனுக்கு வந்து எப்படி இருக்குது, அல்லது நீரோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு இந்த ஐம்பூதங்களுடைய அந்த கட்டமைப்பை தான் அந்த உடலில் பார்க்குறாங்க அவங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த நோய்க்கு வந்து மருந்து சிகிச்சை அப்படிங்கிறத கொடுக்காங்களே ஒழிய நோய்க்காக அவங்க நோய்க்கு ஏற்ற அந்த சிகிச்சை கொடுக்கறது இல்லை. தனி மனிதனுடைய கட்டமைப்பை பேஸாக வச்சு தான் அவங்க வந்து சிகிச்சை கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்த ஐம்பூதங்களையும் நாம் சுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்குள்ள அந்த கர்ம பொருள் நமக்கு சுத்தப்படுத்தப்படுது. சரிங்களா? ஸோ கர்ம பொருள் என்பது எந்த விதத்தில் வேணாலும் இருக்கலாம். நான் இப்படிப்பட்டவன் தான், என் குணம் இப்படித்தான், நான் என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, என்னால் இதுதான் பண்ண முடியும், எனக்கு வந்து இதுதான் பிடிக்கும், இதுதான் எனக்கு வேணும், எல்லாத்துலேயும் நாம் ஒரு அடையாளம் வச்சுருக்கோம் இல்லைங்களா? எல்லாத்துலேயுமே ஒரு பதிவு நம்மள்கிட்ட இருக்குது, சேகரித்த பதிவுகள் இருக்குது. அதன்படியே நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம் இல்லையா? இதிலிருந்து வெளியே வர நம்மளால் முடியல. ஒரு நியூ இயர் ஆகட்டும், இல்லை நான் வந்து இனிமேலேருந்து காலையில் அஞ்சு மணிக்கு எஞ்சிருவேன், நாலு மணிக்கு எஞ்சிருவேன், நான் இனி இருந்து கோபமே பட மாட்டேன், இப்படி எத்தனையோ ரெசல்யூஷனும் ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது வருஷத்துலேயோ தீபாவளியோ என்ன நல்ல நாள்களையும் நம்ம மனசில் நினைப்போம். ஆனால் நம்மளால் அதை வந்து கண்டினியூ பண்ண முடியல. அதை வந்து தொடர்ந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோமோன்னா நம்மளால் முடியல. ஒரு நாலஞ்சு நாள் செய்வோம், திரும்பவும் அதை விட்டுருவோம். அப்போ இந்த பதிவுகளில் இருந்து நாம் வெளியே வரணும், அல்லது இந்த கட்டாயம் நம்ம மே நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய அந்த பிடியை வந்து நான் விடு நம்ம பிடியை விட்டு நம்ம வந்து விடணும் அப்படின்னா அது வந்து ஃபோர்ஸ் பண்ணி விடுறதோ அல்லது நம்ம வந்து விருப்பப்பட்டு நம்ம ஐ மீன் நான் ஒரு ரெசல்யூஷனாக எடுத்து நான் வந்து கஷ்டப்பட்டு அதை விடுறதோ இல்லாமல் நானே விரும்பி இல்லை இனிமேல் நான் நாலு மணிக்கு எந்திக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு விரும்பி அந்த ஒரு அந்த பழைய ஒரு சேகரிப்புலேருந்து பழைய தகவல்ல இருந்து அந்த பழைய பதிவுகள்லேருந்து நான் பிரேக் பண்ணிட்டேன் அப்படின்னா அது எப்போ நடக்கும், சாத்திய சாத்தியதை எப்போ வருது அப்படின்னா, இந்த பஞ்சபூதங்களை நாம் சுத்தப்படுத்தும் போது கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து சாத்தியமாகும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது இதில் நல்ல ஒரு விஷயமும் நமக்கு வந்து இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயுமே நான் இப்படித்தான் இப்படித்தான் இதான் என்னால் செய்ய முடியும், நான் இப்படித்தான், இதுக்கு மேலே எனக்கு வந்து பண்ண முடியாது, இதுக்கு மேலே எனக்கு கேட்க முடியாது, எனக்கு இதுதான் வேணும், நான் இப்படித்தான் செய்வேன், எல்லாத்துலேயுமே நம்ம அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேஸாக ஒன்று வச்சுருக்கோம் நம்ம இல்லையா? அதை தாண்டறதுக்கு நாம் ரெடி இல்லை. அதேமாதிரி பிரேக் பண்ணதுக்கும் நமக்கு தெரியல அல்லது முடியல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போ இது எல்லாமே மாறணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக நாம் விரும்பி அது மாறணும். இல்லைன்னா ஃபோர்ஸ் பண்ணலாம் மாறக்கூடாது. விரும்பி மாறுவதற்கு நமக்கு உதவி செய்வது இந்த பூத சுத்தி அல்லது ஐம்பூதங்களுடைய கர்ம பொருளை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து நம்ம பஞ்சபூதங்களை பற்றி பார்த்துருக்கோம். இனி அடுத்த வீடியோவில் இந்த பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்தையும் எப்படி சுத்தப்படுத்துவது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அடுத்த ஆடியோவில் பார்ப்போம். Okay masters, thank you friends.